விஜய் ரசிகர்களால் வந்த அவமானம் இனி நடக்காது சார், ஓரம் கட்டும் சூப்பர் ஸ்டார். ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ள லால் சலாம் படம் அடுத்த வாரம் வெளியாக உள்ளது. அந்த படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னையில் நடைபெற்றது. இதில் படக்குழுவினர் தளபதி குறித்தும் தலா குறித்தும் பேசியது ஒட்டுமொத்த அரங்கத்தையும் அதிர வைத்தது. இதில் பேசிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வார்த்தைகள் உற்று நோக்கப்பட்டது. குறிப்பாக விஜய் ரசிகர்கள் உன்னிப்பாக கவனித்து வந்தனர். இரண்டு ரசிகர்களிடமும் தொடரும் பஞ்சாயத்து இனி ஓய்ந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது சினிமாவில் நம்பர் ஒன் நடிகராக விஜய் உள்ளார் என்றும் அவரது படம் அனைத்து தரப்பு மக்களையும் கவர்ந்து வருகிறது என்றும் சினிமா வட்டாரத்தில் பேசப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஜெயிலர் படம் மட்டுமே சமீபத்தில் வியாபாரம் ஏற்படுத்தி கொடுத்தது எனவும் அதற்கு முன்னால் வெளியான படம் சரியாக போகவில்லை எனவும் பேசப்படுகிறது. ரஜினியை விட விஜய் படம் முதல் இடத்தில் உள்ளதாகவும் கமல், ajith போன்றவர்கள் படம் வெளியாகாமல் இருப்பதால் விஜய்க்கு மார்க்கெட் அதிகரித்துள்ளதாக தயாரிப்பாளர்களே கூறுகின்றனர். விஜய் நடிப்பில் வெளியான லியோ படம் சுமார் ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரை வசூல் செய்ததாக கூறப்படுவது ஜெயிலர் பட ஆடியோ வெளியீட்டு விழாவில் rajini சொன்ன காக்கா கழுகு கதையினால்தான் படம் ஓடியதாக கூறப்படுகிறது. தற்போது வெளியாக உள்ள லால் சலாம் படம் மீது ரசிகர்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு ஒன்றும் இல்லை என சினிமாவைச் சேர்ந்தவர்கள் கூறுகின்றனர். ரஜினியின் சினிமா வாழ்க்கை குறைந்து விட்டதாகவும் விஜய் நடித்து வரும் கோட் படம் மீது ரசிகர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பு கிளம்பியுள்ளது. இதற்கிடையில் லால் சலாம் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா கடந்த வெள்ளிக்கிழமை நடந்தது. அப்போது பேசிய ரஜினிகாந்த், காக்கா கழுகு கதையை நான் விஜயை நினைத்து சொல்லவில்லை. நான் பார்த்து வளர்ந்த பையன் விஜய். ரஜினிக்கு போட்டி ரஜினிதான், விஜய்க்கு போட்டி விஜய்தான். ரசிகர்கள் இப்படி மோதிக்கொள்வது வருத்தம் அளிக்கிறது என்று தெரிவித்திருந்தார். அவரது இந்த பேச்சு திரைத்துறையில் வரவேற்பை பெற்றிருக்கிறது. முக்கியமாக இந்த பேச்சு விஜய் rajini ரசிகர்களிடையே இருக்கும் மோதல் தீர்ந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக rajini ஆரம்பித்த கதைதான் விஜய் விளக்கம் கொடுத்திருந்தார். அதன் பிறகு லஜன் சரவணனும் இந்த குட்டி கதையை குறித்து நிகழ்ச்சி ஒன்றில் பேசினார். இது இப்படியே போகையில் ரஜினிகாந்த் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தார் அந்த ஆடியோ வெளியீட்டு விழாவில். இந்த நிலையில் ரஜினியின் பேச்சு குறித்து பேசியிருக்கும் வலைபேச்சு அந்தணன், ரஜினிகாந்தின் இந்த பேச்சு பெரிய கொண்டாட்டமாக மாறியிருக்கிறது. இந்த பக்குவமான பேச்சுக்கு பின்னால் சுய லாபங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த பேச்சு விஜய் ரசிகர்களின் கோபத்தை தணித்திருக்கிறது. ஜெயிலர் பட ஆடியோ லான்ச்சில் ரஜினிகாந்த் காக்கா கழுகு கதையை சொன்னதால் தான் அவ்வளவு பெரிய ஓப்பனிங் படத்துக்கு வந்தது என்று சொல்லலாம். ரஜினியின் அந்த பேச்சுக்கு பிறகு வரை விஜய் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் ரொம்பவே தாக்கினார்கள். முக்கியமாக விளையாட்டாக சொன்ன ஒரு விஷயத்தை rajini ரசிகர்கள் குறிப்பிட்டே பெரிதாக்கினார்கள். அதனை பார்த்து rajini கண்டிப்பாக மன உளைச்சல் அடைந்திருப்பார். இனியும் விஜய் ரசிகர்களுக்கும் தனது ரசிகர்களுக்கும் மோதல் இருக்கக்கூடாது என்பதால் தான் அவர் இப்படி பேசியிருப்பார் என்றார்.